Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களை கரம் பிடித்து கர்த்தர் உங்களை நடத்துவாராக. உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. இந்த நாளில வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசித்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் பிரயாசப்பட்டு பரி பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றான் அலே என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளோ பிரயாசப்பட்டு பார்த்தேன், எனக்கு பலன் கிடைக்கல நீங்கள் சொல்லலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் பிரயாசப்படாததை நீங்கள் அறுக்க போகிறீங்க. நீங்கள் எதுவுமே நீங்கள் பிரயாசப்படாமல், நீங்கள் அதுக்காக எந்த முயற்சியும் எடுக்காமல் திடீர்னு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்க மேலே கர்த்தர் வைக்க போகிறார். நீங்கள் பிரயாசப்படாததை நீங்கள் அறுக்க போகிறீங்க. இது வரைக்கும் நான் பிரயாசப்பட்டேன் ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம். ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் நினைக்காததை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்யும்படி அவர் விரும்புகிறார். மற்றவர்கள் பிரயாசப்பட்டார்கள், அநேகர் பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. மற்றவங்க யாரோ பிரயாசப்பட்டதை அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெறும்படி கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கட்டாததை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறீர்கள். மற்றவர்கள் பிரயாசப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காரியத்தை கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? நீதியின்படி கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் பிரயாசப்படாமல் ஆசீர்வாதத்தை வாங்க போகிறீங்க. நீங்கள் கஷ்டப்படாமல் உங்கள் மேலே தலை மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரப்போகிறது. உங்கள் பிள்ளைங்க மேலே வரப்போகிறது, உங்கள் சந்ததி மேலே வரப்போகிறது, உங்களுடைய ஜென்ரேஷன் மேலே வரப்போகிறது. ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தினால கர்த்தர் உங்களை நிறைய பண்ணுவார். தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். பிரயாசப்படாததை இந்த பிள்ளைகள் அறுக்கும்படி செய்யுங்கப்பா. ஓ ராக்கா நாமா தூட்டா தாலாபா சியாந்தரபா. அந்த பிள்ளைகள் ஆண்டவரை பிரயாசப்படாததை அறுக்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். உங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. கர்த்தர் ஒரு பலத்த ஆசீர்வாதத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போங்க. உங்க நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. லக்கா நா துர்ரி ஹாந்தாலபா சியாத்தாரபா. கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்தும், தடைகளை உடைத்து போடும், அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதிங்க, பிளஸ் பண்ணுங்க, வழி நடத்துங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.